நிக்க வந்தான். வந்து க- கையை இப்படி பொத்திட்டு கண்ணுல அடிச்சான்.
ம்
அடிக்க எனக்கு ஒண்ணும் தெரியாது போட்டு அப்படியே கண்ணுல மறைச்சு போட்டு.
உண்மையாண்டே மூன்று நாள் நான் வடிவா சாப்பிட்டு நித்திரை கொண்டு என்னென்ன எனக்கு அது மறக்க இயலாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் நினச்சியா
அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அம்மாக்கள் வீடு தான் வந்து நிற்கிறோம்.
ம்
நேற்றைய தினம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாச்சும் வந்து யதுவுக்கு வந்து அடித்தது ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு சொல்லி, அது வந்து உண்மைக்குமே நான் வந்து யதுவுக்கு அடிச்சிருந்தவங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டுட்டு வந்ததுன்றது தான் நான் வீடியோவை வந்து போட்டிருப்பேன். எனக்கு அந்த அடிதளப்பு தெரியாது, என்ன நடந்தது போனதுன்றது வந்து எனக்கு உண்மைக்குமே தெரியாது. அப்போ யதுவோட வந்து இனி இவங்க தாயாக தகப்பனாக இருந்து எல்லா விஷயத்தையும் கூட வந்து கதைச்சிருப்பாங்க தானே கண்டிப்பாக. அப்போ அதுதான் வந்து நிறைய பேர் வந்து கே கேட்பாங்களே என்ன ஏன்னு சொன்னால் என்ன யதுவுக்கு நடந்தது என்று சொன்னால் அவங்கள நேசிக்கிறவர்கள் வந்து நேசிக்கிறவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்க என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லி அனுசியா கூடி நேற்றைக்கு வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தவங்களா.
கேட்டிருந்தவங்க.
என்று சொன்னால்
அதை விட இப்போ சுமனும் வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லல. நான் அப்போ அதுக்கும் ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, அதுக்கு என்ன நடந்தது அதை விளக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ உண்மையாக சுமனுக்கு வந்து நடந்த ஒன்றும் தெரியாதுண்ணே. அப்போ ஜதுவை வந்து ஹாஸ்பிட்டல் ஒன்று வார்ட் பண்ணி அளவு தான் பெருசாக ஒன்றும் தெரியாதுண்ணே.
எனக்கு அந்த அடித்ததுன்ற மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ம்
அடித்ததுன்னு சொல்லிக்க நான் கொண்டு போய் என்னுடைய கடமையை மட்டும் செய்துட்டு வந்திருந்தேன். நான் அதுக்கு பிறகு வயலுக்கு ஊடாக இது முன்பகை பின்பகை இருந்ததோ அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ என்ன நடந்தது என்றதை வந்து இப்போ தாயன்றதை வந்து ஃபுல்லாக விசாரிச்சிருப்பா தானே. அது ஊடாகத்தான் இப்போ தான் வந்து நீ வீடியோ போட்டுட்டு என்ன பேர் நிறைய பேர் எடுத்து கேட்குதல், இதே மாதிரி நிறைய பேர் குழப்பத்தில் இருக்குங்கள் என்ன நடந்ததுன்றது மாதிரி என்றது தான் இதை வந்து தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இப்போ வந்திருக்கிறோம்.
உண்மை கண்டிப்பாக எங்களோட உறவுகளோட நாங்கள் பயந்து கொள்ளணும். ம்
ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். எங்களுடைய குடும்பம் சார்பாக நீங்கள் ஏதாச்சும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து எங்களுடைய குடும்பம் என்று சொல்லுவோம். இந்த குடும்பத்தில் வந்து உண்மையாக நீங்கள் எங்களோட ஒன்றாக இணைந்திருக்கிறபடியாக தான் ஒவ்வொரு எங்களோட வீட்டில் நடக்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எங்களோட கதைக்கிறவங்க பழகிறவங்க எல்லாருமே வந்து குடும்ப உறவுகளாக தான் இருக்கிறாங்க. அதுபோல் தான் வீடியோ பார்க்குறவங்களே நாங்கள் நான் கண்டிப்பாக நம்புகிறோம். அதனடியால் தான் இந்த ஒரு வீடியோன்ற ஒரு முழு விளக்கத்தை தர்றதுக்காக இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இப்போ இது வரைக்குமே வந்து ஜது ஹாஸ்பிட்டலால் இன்னும் வேற இல்லைன்னு.
வேற இல்லையோ
அப்போ என்ன நடந்தது, ஏ எதுக்காக நடந்ததுன்ற பிரச்சனைகள் எனக்கு தெரியாது, இவாக்கு தான் தெரியும். அதை வந்து அதுக்காக தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து தான் சொல்லணும். என்று சொன்னால் இப்போ நித்தமும் ஏதாச்சும் ஒரு வீடியோ கண்டிப்பாக குக்கிங் வீடியோவோ இல்லைன்னா அக்கா விட்ட போகிறதோ அங்கே போகிறதோ இங்கே போகிறோன்ற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து போட்டு கொண்டிருப்பினோம். அதில் வந்து அவங்களுக்கு மூடாக ஒரு சந்தோஷம், மற்றது அதில் வந்து நாளாந்தம் அந்த யூடியூப்பால் வளர்றதுக்கு ஒரு இது இருக்குது. ஆனால் இப்போ எல்லாத்தையும் இழந்து போய் இருக்கிறோம்ன்றது அது ஒரு கவலையான இதில் இருக்கணும். உங்களுக்கு நித்தமும் தெரியும், அனுசியாண்ட வீடியோவில் வந்து நிறைய ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஒரு நாள் போடாடியும் அடுத்த நாள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோ போடுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இன்றைக்கு இருக்க யூடியூப் சேனலை வந்து நாங்கள் முதல்ல சொல்கிறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லிக்க நாங்கள் வளரணுமன்றக்காக தான். இப்போ நாங்கள் வந்து வீடியோ போடாமல் விட்டோம்னு சொன்னால் அதெல்லாம் ஃபுல்லாக டவுன் ஆகிடும். அப்படி அந்த வகையில் பார்த்தாலே இவங்க இவங்களை பொறுத்தவரை இப்போ இப்போ மெயினாக வந்து ஜது தான் என்ன உங்களோட வீட்டில் வந்து எல்லாத்தையுமே செய்து கொள்வது.
எடிட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறது அது. அப்போ இண்டையோட நாங்கள் மூன்று நாள் எங்களோட சேனலில் வந்து வீடியோ போட்டோம்.
என்ன சொன்னால் சேனலில் வந்து அவங்க அனுசியாக்கம் வந்து கதைக்கிறது அளவுக்கு தனக்கு அவனும் ஹாஸ்பிட்டலில் இருக்குதாம், தனக்கு வந்து ஒன்றும் கதைக்கிற.
ம் அதை விட ஜது தான் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் கொடுத்து எல்லாமே செய்கிறது ஜது தான். அப்போ உண்மையாக எங்களோட உறவுகள் வந்து கேட்பாங்க நிறைய பேர், எங்கடா மூன்று நாள் ஆச்சு வீடியோ காணையிலேயே எல்லாம் யோசிப்பாங்க. அப்போ நார்மலாக தம்பியா கண்ட சேனலில் வந்து எங்களோட பிரச்சனையை சொன்னோம்னு சொன்னால் அது வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்தால் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுவோம் தொடர்ச்சியான.
ஓகே, அப்போ இதில் வந்து இப்போ என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
அது என்ன நடந்ததுன்னு சொன்னால், நேற்று முன் முந்த நாள் வந்து என்ன நடந்ததுன்றால் எங்களோட ஆத்திக்குட்டிக்கு வந்து சுகம் இல்லை.
ம்
அப்போ நான் சமைக்கலைன்னு சொன்னால் ஆத்தி வந்து எனி டைம் அழுது கொண்டு இருக்கிறபடியால் அப்போ நூல்கட்டை யாழ்ப்பாணம் கொண்டு போகணுமென்று சொல்லி அப்போ ஜதுவை சொன்னா நான் கடையில் போய் ரெண்டு பார்சல் சாப்பாடு கட்டி கொண்டு வாங்கன்னு சொல்லி ஜதுவையும் ஜீவாயும் தான் நான் அனுப்பினான். அப்போ அனுப்பினால் எங்களோட ரோட்டாலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போக இவங்கள் போக குறுக்க கொண்டு வந்து ஒருத்தன் ஒரு மோட்டர் சைக்கிளை விட்டுருக்குறான். விட்டு போட்டு அப்போ ஜது கேட்டானா என்ன உனக்கு ஓட தெரியாதோ மோட்டர் சைக்கிளை கொண்டு குறுக்க விடுறான்டாக்க நீ என்னடா இப்போ கேட்குற என்று கேட்க ஜது சொன்னானே என்ன இப்படி எல்லாம் கதைக்கிற, எனக்கு உன்னை போல கதைக்க தெரியாடான்னு சொல்ல என்ன அம்மா அப்பா வளர்த்து கதைச்சிருக்கிறான்.
ம்
நீ ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த நீ இருந்தால் ரங்கு பாவா தனித்தனியாக அடிபட்டு பாப்பமெண்டெல்லாம் கேட்டிருக்கான். அப்போ அதுக்கு ஜது சொன்ன பதில் என்னன்னு சொன்னால், நீ வந்து சின்ன வயசுல கல்யாணம் செய்த நீ நீ அப்படி கதைப்ப, எனக்கு அந்த மாதிரிலாம் கதைக்க தெரியாது சரி என்று போட்டு ஜது விட்டுட்டு சாப்பாடு கட்ட போட்டான். அப்போ சாப்பாடு கட்டி கொண்டு வரைக்குள்ள சாப்பாடு கட்ட ஜது போட்டான். அப்போ அந்த ரோட்டில் வந்து இவன் வாக்குவாதப்பட்டது எனக்கு தெரியாது. அப்போ நான் வந்து குளிச்சு வழுக்கிட்டு கொண்டு நிற்கல, எங்களோட கேட்டுக்குள்ள ஒரு பைக் ஒன்று வந்து நல்லா ஆக்சிடென்ட் போட்டு முறுகி கொண்டு நிற்கிது. அப்போ என்ன கூப்பிட நான் வெளியில் போயிட்டேன். அப்போ என்னன்னு சொல்லி கேட்டால், இப்படி நாங்கள் வந்த நாங்கள் வந்த இடத்துல அந்த அப்படின்னு சொல்லல, ஜதுவுக்கு வந்து கதைக்க பேச தெரியாதண்டு. அப்போ நாங்கள் உடனே என்ன நடந்தேன்னு சொல்லி கேட்க, தன்னை வந்து சின்ன வயசுல கல்யாணம் கட்டிட்ட என்று சொல்லி கேட்டுட்டான். ஆனால் இன்றைக்கு அடிச்சு அனுப்புவேன் என்று சொல்லி போட்டு நான் ஏன் எதுக்குன்னு சொல்லி கேட்குற கடையில ஆளை காண கிடைக்கல, மோட்டர் சைக்கிளை கொண்டு ஆள் பறந்துட்டுது. அப்போ சரி என்று போட்டு எதுக்குமே ஜது வந்தால் நான் விசாரிப்போம், என்னடா அவன் வந்து ஒரு மொட்டையா சொல்லிட்டு போட்டானே என்று போட்டு ஜது வரட்டுக்கும் வரட்டுக்கும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். ஜது என்ன செஞ்சிருக்கிறான், சாப்பாடு கட்டி கொண்டு வந்த வழியில வந்து இவன் என்ன செஞ்சிருக்கான்னா ஜதுவை கண்டுட்டு இடம் மறிச்சு வந்து ஜதுவுக்கு மலம் மண்டு மூஞ்சில ஒரு ஏழு எட்டு குத்து குத்தி போட்டான். அப்போ மூ உண்மை எல்லாருக்குமே நார்மலாக தெரியும். இப்போ நார்மலாக கை காலில் அடிபட்டால் எதுவுமே செய்யலாம். இப்போ முகத்தில் கண்ணில் வந்து இடித்தால் அது வந்து ஒரு தலை சுத்து மாதிரி வரும். அப்போ அந்த டைமில் வந்து ஜதுவுக்கு இயலாது, எலும்ப விடாமல் இப்படி முகம் முகமாக அடித்து ஹெல்மெட்டால் அடிச்சிருக்கிறான். அப்போ அடித்தா ஜது அந்த ரத்த காயத்தோட அழுது குளறி கொண்டு எங்கட வீட்டை வந்திருக்கான். இதுக்கு ரோட்டில் அடித்து வாங்கினதுக்கு பிறகு அடி வாங்கி அவன் விட்டுட்டு ஓடிட்டான். அந்த டைமில் வந்து சுமனுக்கு கோல் அடிச்சு கொண்டே இருந்திருக்கிறான். அப்போ நார்மலாக சுமன் வந்து வேலையில் நின்றானா கூடுதலாக கோல் ஆன்சர் பண்ணல. அப்போ சரியன்றோட்டு வீட்டை வந்து நின்று குளறி அழுகுறான். என்னென்று கேட்டால் அம்மா அவன் இடம் மறிச்சு இப்படியெல்லாம் அடிச்சு தண்டி போட்டான்னு சொல்லி பிளத்து குளறி அழுது பட்டண்டு என்ன செய்தான்னு சொன்னால் கிருஷ்ணாக்கும் மிஸ்டர் சுமனுக்கும் கோல் எடுத்து இப்படி மாமா எனக்கு நான் இடத்துல வந்த இடத்துல எனக்கு அடிச்சு போட்டாங்களேன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் எல்லாரும் ஓடி வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சுமன் தான் கொண்டு அதை வாட் பண்ணி போட்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த போலீஸுக்கிட்ட கொண்டு நாங்கள் வேமரப்பாடு கொடுத்தோன்னு கொடுத்து கொண்டு போய் நாங்கள் போலீஸில் கொடுத்த நாங்கள். அப்போ ஜீவாவும் தான் அதுக்குள்ளே போனது என்ன ஜீவா? அப்போ அண்ணாக்கு எவ்வளோ
இல்லை, நாங்கள் போலீஸில் கொடுக்க மேக்கே போயிருந்தாங்க. அப்போ சொல்லியிருந்தாங்க இது வந்து சண்டே ப- பட்ட கேஸ் தானே, அதனடியால் வாட் பண்ணிச்சோன்னா போலீஸ் கேஸ் ஆகுமெண்டு. அப்போ போலீஸில் வந்து இப்போ என்ன சொன்னால் இது நாங்கள் வெளியில் போய் அடிவர போகிறது இல்லை தானே, அப்போ நீங்கள் இது மடிச்சிங்களோண்டு கேட்டேன். நான் சொன்னேன், எனக்கு ஒன்றுமே எனக்கு தெரியாது, இதை பற்றி தெரியலை, இந்த விவரம் தெரியாது.
ம்
இப்போ ஆளை ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு விசாரணை பார்ப்பீங்க தானேன்னு சொல்லி போட்டு வந்தேன் நான். அப்போ இன்னுமே டிக்கெட் வெட்டியே இல்லை தானே என்ன?
இல்லைண்டே மூன்று நாள் இன்னும் டிக்கெட் வெட்டல.
பட் எல்லாம் இப்போ சரி என்று ஓகேன்னு சொல்லி போட்டு போலீஸ் உடனேயே எழுதி இங்கே தண்டி தாங்க நீங்கள் போங்கோ, அதை மற்ற பேரை விசாரிச்சுட்டு யார் யார் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு தாங்கள் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லி இருந்துச்சு.
ம்
நம்ம அப்போ நான் சரி ஓகேன்னு போட்டு நான் வந்துட்டு உண்மைக்குமே இந்த வேலையை பார்த்து கொண்டு வந்துட்டேன். அப்போ எனக்கு வந்து நேற்றைக்கு அந்த வீடியோவில் வந்து சரியான விளக்கம் எனக்கு தெரியலை. நேற்று என்ன நான் இப்படி போயிட்டு வந்தது இதுதான் என்ன சொன்னால் அவங்க கண்டிப்பாக வீடியோ போடுவாங்கன்னு தெரியும். அப்போ அதனடியால் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன் இப்படி என்று சொல்லி. ஆனால் அதோட முழு விளக்கத்தை தான் இப்போ தான் அவட கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஆனால் உண்மை எனக்கு இதில் வந்து இந்த இந்த க இந்த பிரச்சனை நினைச்சாலே இந்த கை கால் தேகமெல்லாம் பதறுது. காரணம் என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே நார்மலாக தெரியும், சின்னவனுக்கு வந்து காது கண்ணம் கேட்காது. ஒரு சண்டை சோழி என்று சொன்னால் உண்மையாக எங்கட ஊரில் யாரும் முந்தி சண்டை பிடிச்சா நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் கேட் பூட்டிடுவோம். ஏன் எங்களால் சண்டை பண்ண சண்டை பிடிக்கக்கூடிய டேலண்ட்டும் இல்லை, அவங்களோட எல்லாம் போகலான்னு நாங்கள் நார்மலாக ஊரில் யார் அடிபட்டாலும் ஒதுங்குறோம் நாங்கள். அப்போ அதைத்தான் நாங்களும் ஜாதுவுக்கு சொல்கிறோம். நாங்கள் எது வந்தாலும் என்னென்றாலும் எங்களோட வந்து சொல்லுங்க, நீங்கள் எதுவுமே கதைக்கக்கூடாது என்று. அப்போ அது வந்து அவன் அப்படி அம்மா அப்பா வளர்த்து தகாத வார்த்தையில் கதைச்சபடியால் தான் அந்த வார்த்தையை வந்து ஜாது விட வேண்டிய வந்தது. அப்போ நான்
இல்லை, ஜதுவாக்களும் வந்து பிறகு நான் அறிஞ்சிருக்கிறேன். ஜதுவாக்களும் அஹ், ஏதோ பேசினன்ற மாதிரி சொல்லி இருந்துச்சுன்னா
ஓ இல்லை இல்லை அப்போ ஜதுவை நான் கேட்டேன், நான் ஏன் ஜது நீ அந்த வார்த்தை விட்டேன்? அம்மா உங்களே அப்பாவை இழுத்து கதைச்சு வாடா ஆம்பளைன்னா தனித்தனி அடிபடுவோம்னு சொல்லி அப்பா அம்மா வெளுத்தபடியால் தான் தான் வந்து அந்த ஒரு வார்த்தையை சொல்லி போட்டு விட்டுட்டு போட்டேன்னு சொல்லி சொன்னான். அப்போ உண்மையாக எனக்கு இதில் வந்து என்ன ஒரு ஆறா துயர்ன்னு சொன்னால், இப்போ நார்மலாக அது வந்து எல்லாருக்கும் தெரியும், அவன் நல்லா ஹைட்டும் வெயிட்டான ஆளும் தான். நான் அவனுக்கு வயசு வந்து சின்ன பையன், பதினேழு வயசு. அப்போ எனக்கு இது என்ன இந்த மனசில் கவலைன்னு சொன்னால், ஒரு தாய்க்கு முன்னால் வந்து நின்று கொண்டு அவன் டேலண்ட் பண்ணிட்டு போனவன் அடித்து அனுப்புவேன் என்று சொல்ல நான் உண்மையாக நான் துளி கூட நம்பலை. எங்கடா அப்படி செய்ய போகிறாங்களோன்ற மாதிரிக்கு நான் ஒரு நார்மலாக தான் இருந்தேன் நான். ஆனால் இந்த புள்ள வந்த விதம் அவனுக்கு முகமெல்லாம் வீங்கி தக்காளி பழம் மாதிரி சிவத்து ரத்த கண்டலோட உடனே ஐயா மாமா ஐயா மாமா என்று சொல்லி சுமனுக்கு எல்லாம் கால் பண்ணி உண்மையாக அவனால் ஏழாவது குளற வழுக்கிட்டான்.
எனக்கு தெரியாது. இப்போ இவங்க வந்து எதுவும் ஆட்டோவில் எதுவும் பிரச்சனை அப்படி எதுவும் ஸ்டார்ட்டுகள் வரையில, மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் வரையில ரெண்டா தான் எனக்கு கால் பண்ணுவாங்களே, உதயமாக தான் அடிக்கிறாங்கன்னு போட்டு நான் வந்து முக்கியமான வேலைன்ட்டேன்.
என்ன கூடுதலாக சுமனை தான் அடிக்கிறவங்க.
நான் வினேன்று அடிச்சு கொண்டே இருக்கிறான்னு போட்டு தான் ஆன்சர் பண்ணினால் அழுதுதான் கேட்டுச்சு. அப்போ உடனே வீடியோ தட்டினா ரத்தம் இதளவு. உண்மைக்கு நான் வீடியோவில் பார்த்தது நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கூட இருந்து பார்த்தேன். ரத்தம் இதை வர உடனே விட்டுட்டு வேலையில் எல்லாத்தையும் நிப்பாட்டி போட்டு போயிட்டோம். சீமெந்தெல்லாம் அரவாசி கிடந்தது அப்படியே எல்லாமே அநியாயமாக போயிட்டு தெரியுமே. என்ன சொன்னால் இங்கே வேற பொழுது விட்டுட்டு எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கொண்டு விட்டுட்டு வேற அப்புறம் வந்து செய்யவே இல்லை. சும்மா சின்ன சின்ன வேலையை போய் இரவு போல நின்று செஞ்சுட்டு வந்து நாங்கள் அப்போ போய் பார்த்தது பெரிய ஒரு அந்தரமாக இருந்துச்சு. ஏன்டா இப்படி எந்த மாதிரி என்ன கேட்க அடிச்சுட்டு போட்டாங்க. சரி நான்
அவனுக்கு டாக்டர் வந்து ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்த்து சரியான நோ, உண்மையில அந்த இப்படியெல்லாம் இடிச்ச வடியால் அவனுக்கு உள்ளுக்குள்ளே சரியான நோ. அப்போ இப்போ கூட குளிசை கொடுத்து கொண்டான்னு இருக்கிறாங்களே. ரெண்டு மூன்று நாள் ஜது செம்மையாக சாப்பிட்டு தாண்டி அவன் ஒரு சாஃப்டாக இருக்கிற ஒரு ஆள். அவனுக்கு இந்த அடிகள் இடிகள் என்ன அது இப்படி தெரியாது. அது மனசுக்கு சரியான ஒரு தாக்கமாகவும் கவலையாக கிடக்கு. ஒரு தாய் தகப்பன் நாங்கள் எங்கள்கிட்ட வந்து ஒரு பிரச்சனையை நார்மலாக சரி ரோட்டில் வந்து ஜது பேசியிருக்கலாம், அவனும் பேசியிருக்கலாம். அப்போ எனக்கு வந்து சொல்ல வந்த நீ சரி சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேருமென்னு சொன்னால் கூட இப்போ அம்மா அப்பா எங்கள்கிட்ட வந்து ஒரு சமாதானமாக இப்படி ஜது கதைச்சது எனக்கு பிடிக்கலை, நீங்களும் ஜதுகிட்ட சொல்லி வைங்கன்னு நான் கண்டிப்பாக ஜது வர விட்டு கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். நான் வீட்டில் வந்து ஜது எங்களோட சும்மா சொல்லு கேட்டாலே நான் பட்டார் பட்டார்னு அடி கொடுக்குறது கூட. என்னென்னு சொன்னால் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் எங்களோட சொல்லு கேட்கணுமெண்டு. அப்போ நீ வந்து எனக்கு அடித்து அனுப்புன்னு சொன்ன கதையை எனக்கு அந்த கதையை நீ விளக்கமாக சொல்லியிருக்கலாம். ஜாது இப்படி கதைச்சவன் நானும் பேசினான் இப்படி என்ன செய்ய வேணாம்னு சொல்லுங்கன்னுட்டு போயிருந்தாலும் ஓகே நான் வர விட்டு ஜாதுவை திருத்தி இருப்பேன். ஆனால் நீ ஒரு பழி வாங்குறது மாதிரி நினைச்சு ரோட்டில் அந்த பிள்ளை சாப்பாடு கட்டி கொண்டு வேற அந்த லாத்துல சலமாரியா தாக்கி போட்டு எனக்கு சொன்னது உண்மையாக மறக்க மாட்டேன். நான் அடித்து அனுப்புனன்ற மாதிரி அவன் செய்துட்டான். ஆனால் பரவாயில்லைண்ணே. அப்போ நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். அதே மாதிரி ஜதுவை நாங்கள் இப்போ ஜது வந்து ஹாஸ்பிட்டலான் இருக்கிற மூன்று நாள் இனிமேல் ஜது வந்து வீடு சேரல. நாங்கள் ஜதுவே முருகா நடந்தது என்னன்னு சொல்லி கால் பண்ணி கேட்போம். என்ன
ம்
ஹலோ.
ஆ ஹலோ, சொல்லம்மா.
ஓ ஜது, ஓ சாப்பிட்டியா மதியம்?
ஓ சாப்பிட்டேன், கொஞ்சம் நான் சாப்பிட்டேன்.
ஆ அப்போ டாக்டர் எல்லாம் வந்து பார்த்தவரோம்.
ஆமா. ஓ வந்து பார்த்தேன்.
நான் அப்போ குளிசை விழுங்கிட்டியோ?
ஓ குளுசா வழி நான் சொன்னேன் அந்த நாளைக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்.
ஸ்கேன் பண்ணி பார்க்க போயிடுமாமா?
ம்.
ஆ அப்போ என்னென்னு சொன்னால் ஜாது, அன்றைக்கு நீங்கள் ஜீவான் சாப்பாடு போனீங்களா ரெண்டு பேரும்?
ஓ
அப்போ அதில் என்ன நடந்தது ஆரம்பத்தில் இருந்து சொல்லு பார்ப்போம்.
இல்லை, ஏனண்டா அவன் இந்த தாயாக்கள் வந்து சொல்லியிருக்கணும் இப்போ அவனில் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை தான் முழு பிரச்சனையும் சொல்லி.
ஓ
அப்போ எங்களுக்கு தெரியாதான என்ன நடந்தது?
ம் இப்போ நார்மல் அவங்களோட அம்மா வந்து ஜாது அவன் அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னால், இப்போ ஜாது அவங்களோட மகன் வந்து இப்படி அடிச்சுட்டு போய்க்கல, எனக்கு வந்து சொல்லிக்கல, நான் மறைச்சி வச்சு கதை கேட்கலையாம், இங்கே பாப்பு நெல்லு இப்படி செய்யாதேன்னு சொல்லி நான் சொல்லலையாம்.
நான் வைர
ஆனால் அவன் வந்த விதம் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போட்டான். அப்போ ரோட்டில் வந்து என்ன நடந்ததுன்றதை நீ இருக்கா சொல்லு பாப்போம்.
கோயிலடி வைரகுலத்துக்கு தானே
ஓ
அதுல அவன் இங்க அந்த ஆட்டோல வந்து எனக்கு இடிக்கிற மாதிரி வந்தவன்.
ம்
இடிக்கிற மாதிரி வர நான் கேட்டானே இந்த எனக்கு இடிக்கிற மாதிரி வரேன்ட்டு
ம்
பார்க்க என்ன என்ன நீ கேட்கிற, அதான் அடிக்கிற மாதிரி, நீ என்ன செய்வ என்ன செய்வேன்னு கேட்டு கிட்ட வந்துட்டான். அடிக்கிற மாதிரி
ம்
கிட்ட வந்துட்டு சொன்னான், நீ என்ன பெரிய ஆளோ அப்படி இப்படி கேட்டு சொன்னாங்க. உடனே ஒரு தாய்க்கு பிறந்த நீ வா அடிபட்டு பார்ப்போம், நீ ஒரு கொம்மா பிறந்த வா அடிபட்டு பார்ப்போம் அப்படி தேவையில்ல தூசணங்களால பேச விட்டான்.
ஆற ஒன்று.
ஓ இல்ல கண்ட பாட்டுக்கு தூசணம் பேசிக்கிட்டு அம்மா உங்களை அம்மா அப்பா எல்லாம் பேசி தூசணங்களால பேசினாங்க.
ம் ம்
ஏன் அப்படி இறங்கி உங்களை திடீரென்று கதைக்க வேண்டிய காரணம் என்ன வந்தது? நீங்களே மறைச்சே நீங்களே.
ம்
இல்ல நான் ஒன்றும் மறைக்கல, அவன் வந்த விஜய்க்கு அப்படித்தானே கோபமா தான் வந்தவன்.
ஆ வரைக்குள்ளேயே ஒரு கோபமாக வந்து தான் உங்களோட அந்த ஆட்டோக்குள்ளே வந்து குறுக்க விட்டது என்ன?
அப்ப நான் சொன்னேன், ஓ கோபமா தான் ஆட்டோ போய் போட்டது.
ம் ம்
அப்ப நான் சொன்னேன், நீ இப்படி தானே கதை சின்ன வயசுல கல்யாணம் கட்டி நீ இப்படி தான் கேட்பேன்னு சொல்லி பின்னால வந்து தூசணங்களால பேசிட்டு விட்டுட்டு வந்துட்டான்.
ம் ம்
அப்ப நான் சா- சாப்பாட்டு கடையில கேட்கல, நீங்க இல்ல கால் பண்ணி கேட்டேன் என்ன நடந்த பிரச்சனைன்ட்டு, உங்களுக்கு அவன் சொல்லிட்டு போனான்ட்டு.
ஓ ஓ
அப்ப நான் பிரச்சனையை சொல்லி போட்டு அப்ப நல்ல பேர்கிட்ட இல்லைன்னு சொல்லலேன்ட்டு
ம்
நிக்க வந்தான். வந்து க கையை இப்படி பொத்திட்டு கண்ணுல அடிச்சான்.
ம்
அடிக்க எனக்கு ஒண்ணும் தெரியாது போட்டு அப்படியே கண்ணுல மறைச்சு போட்டு மொத மொதல் வந்து இடிச்சு போட்டு ஹெல்மெட்டை காட்டி போட்டு ஹெல்மெட்டை அடிச்சான்.
ம்
ஓ ஹெல்மெட்டை அடிக்க எனக்கு தலையெல்லாம் சுத்திட்டு வந்து மழை வந்து இடி இடின்னு ஒரு பதினஞ்சு இடி கிட்ட இடிச்சிருப்பான். இடி இடின்னு இடிச்சிட்டு ஹெல்மெட்டை அடிச்சுட்டு ஓடிட்டான். எனக்கு சொத்தை படிச்சு ரத்தம் விழுகுது.
ம்
ம் இவ்வளவு தான் நடந்தது.
ஆ அப்போ ஜது வந்து ஏன் அவன் அந்த ஒரு வார்த்தை, ஆனால் உண்மைக்குமே எந்த வீட்டில் பள்ளியில் வந்து அவன் சொன்ன வார்த்தை உண்டு, தன்னை சின்ன வயசுல கல்யாணம் கட்டிட்டான்னு சொல்லி கேட்டு போட்டான். ஆனால் நான் அடிச்சு அனுப்புவேன், இந்த ஒரு வார்த்தை தான் ஜது சொன்னது. உண்மையிலே அந்த வார்த்தை வந்து ஜது சொன்னதுக்குரிய காரணத்தை வந்து ஒரு தாயாக இருந்து கொண்டு நான் சொல்கிறேன் இப்படி என்னன்னு சொன்னால், அம்மா அப்பா வந்து எந்த ஒரு பிள்ளைகளும் விட்டு கொடுத்து கதைக்க மாட்டாங்களா. அவங்கள வந்து நார்மலாக சாதாரணமாக ரோட்டில் வச்சு பப்ளிக்கில் அம்மா அப்பாவை தவறுதலாக எல்லாம் கண்ட பாட்டு கதைச்சா எந்த ஒரு பிள்ளையும் தாங்காது. அப்போ அதனால தான் அவன் வந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கிறான், நீ சிறிய வயசுல கல்யாணம் செய்தபடி அந்த மாதிரிக்கெல்லாம் கதைக்கிற, எனக்கு அப்படி கதைக்க தெரியாதுன்னு சொன்னது அம்மா அப்பாவை தகாத வார்த்தையில கேட்டபடியாக தான் இந்த வார்த்தையை வந்து அது பயன்படுத்தியிருக்கிறான். அப்போ இந்த ஒரு வார்த்தை தான். ஆனால் உண்மையை நான் ஒன்று சொல்கிறேன், என்னென்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, என் பெத்த பிள்ளையா இருந்தாலும் அது தப்பு செய்தால் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ உண்மையில இதுதான் நடந்த உண்மை சம்பவம். இதை நீங்கள் வந்து ஜதுன்ற வாய்மையால் சொல்லணுமென்றாக்காக தான் நாங்கள் இப்போ இதை வந்து ஜதுவுக்கு கால் பண்ணி இதை நாங்கள் கேட்டது. நடந்தது இது இவ்வளவுதான் உண்மை சம்பவம்.
இப்போ இதை வந்து வீடியோ வந்து அனுசியா தண்டை சேனலில் போ தான் வந்து வெளிப்படுத்தணும்ன்ற மாதிரி விருப்பத்தோடு இருந்தால் இப்போ ஜதுவிட்ட தான் ஃபோன் இருக்குதாம். அப்போ அதனடியால் உண்டையில என்றாலும் இதை வந்து நீ நீ விளக்கம் இல்லாத கதையில நேற்று சொல்லி போட்ட இல்லாட்டி
ஓ இப்போ சுமன் வந்து நார்மலாக சுமனுக்கு தெரியாது. அப்போ அதனால் தனக்கு தெரிஞ்சதை மட்டும் கதைச்சி போட்டு அப்படி மொட்டையாக விட்டுட்டார். அப்போ நடந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி நான் என்ற சேனலில் கண்டிப்பாக நான் வீடியோ பதிவு செய்யலாம். ஆனால் வீடியோ எடுக்கிற போன் தான் ஜது வந்து பாவிக்கிற வழியில் ஜதுண்ட கையில் தான் இப்போ அந்த போன் இருக்குதுன்னு. அப்போ உண்மையாக இதுதான் நடந்த சம்பவம். ஆனால் எனக்கு தெரியுது இதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு சூழ்ச்சி மர்மம் இருந்திருக்குது. அதனால தான் அவன் அந்த புள்ளையோட வந்து ரோட்டில் அந்த சின்ன ஒரு பிரச்சனைக்கு அந்த ஆட்டோக்களை மோட்டர் சைக்கிளை வந்து குறுக்க விட்டது. அவன் ஒரு கோபத்தோட வந்து எனக்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு கோபத்தோட சொன்னது மாதிரி ரோட்டில் செய்து போட்டான்.
சரி, இப்போ நீ என்ன செய்ய போறீங்க? உங்களோட முடிவு என்ன?
பிரச்சனை இல்லை. அப்போ நாங்கள் சண்டை சோழிக்கெல்லாம் போக மாட்டோம்.
போலீஸில் கொடுத்துக்கிறீங்க.
உண்மையிலே ஓ ஜது கூட அந்த அதில் அடிய வேண்டி போட்டோம். நம்ம யோசிச்சேன் நான் உண்மையில அவனை என்னன்னு சொல்கிறது, இவ்வளோ அடிய வேண்டி போட்டு திருப்பி கூட ஒரு அடி வாங்கலை, அடிக்க கூட இந்த பிள்ளை குளறி இருக்கிறான். ஐயோ அடிக்காடா அடிக்காடா, எது வந்தாலும் அம்மாவோட போய் கதைச்சு கொள்வோம் பாண்டு சொல்ல அடிச்சு போட்டு விட்டு ஓடி இருக்கிறான். எனக்கு அது வந்து மூன்று நாள் நான் வடிவா சாப்பிட்டு நித்திரை கொண்டு என்னென்ன எனக்கு அது மறக்கல.
உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாரும் வந்து இப்போ காலம் மாறின மாதிரி என்ன டக்குன்னு எதிர்த்த உடனே வாய் காட்டுறது, டப்புண்ட வந்து கை வைக்கிறது என்றது வந்து எல்லாம் இப்போ பாருங்க, இப்போ எல்லா இடங்கள்லேயும் வந்து எங்களை மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்களே. என்ன இப்போ சட்டத்தின்படி போகிற மாதிரி எல்லாருமே நடந்து கொள்ள மாட்டாங்களோ. ஆளுகிறா மற்றது அவன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு சொன்னால் கோபம் வந்து ஒரு மனுஷனுக்கு கோபம் வந்து வந்து கொண்டே இருக்கும். என்னை பொறுத்தவரை நான் எதையுமே வந்து மன்னிச்சுட்டு போகிற ஒரு ஆள். அப்படி இருக்க இப்போ இந்த பிள்ளைகளை வந்து உண்மையிலே என்ன மாதிரி சொல்லி வளர்க்கணும். இவங்களும் சரி மற்றது எல்லாருமே வந்து பிள்ளைகளை வந்து எல்லாத்தையும் இப்போ நடக்கிறது வந்து நான் கண்ணூடாக எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளை வந்து கடவுள் பக்தியோடாக நாங்கள் எல்லாவற்றையும் சொல்லி சரியான முறைக்கு வள வளர்த்தமாக இருந்தால் எது பிரச்சனையிலும் வேறாது. இப்போ என்ன நடந்ததுன்றத விவரத்தை ஃபுல்லாக நீங்கள் கேட்டுட்டீங்க. இனி பாருங்க, இதை வந்து பொலிசு மூலம் இல்லாட்டிலும் பொலிசில் கொடுத்தாலும் சில பேர் வந்து இப்படி ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து சொல்ல சொல்ல நித்தமும் வந்து அனிசியாமையில் வந்து அழுது கொண்டு இருந்து இருந்து கேட்க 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 அங்கே போய் அடி வர்ற மாதிரி அப்படியான சூழல் தான் இப்போ உலகத்தில் நடக்கிறது. ஆனால் நாங்கள் வந்து
ஆனால் உண்மைதானே. இப்போ எங்களோட குடும்ப எந்த குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உண்மையாக எங்கள்ட யார் அடித்தாலும் நான் முதுவை கொடுத்து அடிதான் வாங்குவேன் ஒழிய, அப்படி மிஞ்சி போனால் சட்டத்துக்கு முன்னால் போய் நிற்போமே. சட்டத்துக்கு முன்னால் போனால் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமென்றதான் என்னுடைய நோக்கம். அப்போ உண்மை எல்லாருக்கும் தெரியும், நான் சண்டைக்குன்னு சொல்லி யாரோடைய முதலாவது ரெண்டு பிள்ளை அடித்து ரத்தத்தோட வந்து கூட நான் யாரோடையுமே நான் சண்டை பார்க்க ஒன்றும் போகலை. அரசாங்கம் இருக்குது, சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போய் கொடுத்தோம். இனி சட்டம் வந்து தன் கடமையை செய்யட்டுக்கும். இன்றையோட மூன்று நாள் நாங்கள் கொண்டு போய் உண்மையிலே போலீஸ்கிட்ட அறிவிச்சு, அப்போ போலீஸில் அறிவிச்சா இன்றைக்கு மூன்றாம் நாள் கூட அவர் போய் இன்னுமே சரணடையலை. அப்போ அவர் வந்து சரணடைஞ்சால்தான் பிள்ளைய விடுறாங்களோ வீட்டு என்னன்னு தெரியலை. ஆனால் அவனும் பாவம் ஹாஸ்பிட்டலில் சரியான சிரமப்பட்டு கொண்டாங்க, சாப்பிட இல்லாது தண்ணி குடிக்கல, அது மதியம் போன எடுத்தாலும் தான் நம்ம எனக்கு பசிக்கலை, இன்னும் தலைக்குள்ள செய்கிற மாதிரி கிடக்குது, இல்லாமல் கிடக்குன்றெல்லாம். அப்போ அந்த சின்ன பையன் வந்து அங்கே எவ்வளவோ இதுகளை அனுபவிச்சு கொண்டு கேட்கல. ஆனால் நார்மலாக அவனுக்கு வந்து அடித்தவனுக்கு சுதந்திரமாக திரிகிறான். அப்போ இன்னும் மூன்று நாள் ஆச்சு. நார்மலாக நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு பொலிசுக்கு கூட ஒரு மரியாதை கொடுக்காம மூன்று நாளில் இன்னுமே அவன் போய் சரணடையலை. அப்போ நாங்கள் இப்போ கூட அமைதியாக தான் இருக்கிறோம். ஏன் என்னென்றாலும் கொடுத்தாச்சு, சட்டம் தன் கடமையை செய்யும்.
சட்டத்திட்ட என்ற ஒன்றை கொடுத்துருக்கிறோம், சட்டம் தன் கடமையை செய்யும் செய்யும் அதுவரை நாங்கள் வெயிட் பண்ணி இருப்போம்.
வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
வேறு ஒன்றுமே தண்டே இல்லை. இதில் வந்து நாங்கள் வெளியில் எப்படி சொல்லியிருக்கிறோம்ன்றதை வந்து யாரும் குறையானை கொண்டு எங்களுடைய குடும்பம் என்ற சார்பால் தான் சொல்லியிருக்கிறோம் ஒரு வீடியோவில்.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். என்ன?
No பாய்.
okay, பாய்.